Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூனே சொல்லலாம். நம்ம அரசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா குமாரை நினச்சி தான். எதுக்காக நம்ம பின்னாடி இவர் வரணும், நம்ம தான் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிட்டோம்ல, வீட்டில் நிறையவே பிரச்சனை வந்துருச்சு, அவருக்குமே இந்த விஷயம் தெரியும். ஏன்னா இப்படி மென்மேலும் பிரச்சனையை வளர்க்குறதுக்காக பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அதவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாண்டியன் வந்து இங்கே முத்துவேலை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையனை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க. அந்த குமரவேலு எதுக்காக எங்கள் வீட்டு பொண்ணுக்கிட்ட வந்து பேசணும், காலேஜ் வெறும் போயிட்டு அரசிக்கிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்கள் முத்துவேலு இருந்துட்டு அப்படியெல்லாம் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே நடந்தது, நான் உண்மையை தான் சொல்கிறேன், ஒழுங்காக உங்கள் பையனை அடக்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அவ்வளோதான், நடக்கிறதே வேறு. அடுத்த டைம் வந்து உங்ககிட்ட இப்படியெல்லாம் நான் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவனை நான் கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட தயங்க மாட்டேன். ஏதோ பொம்பளை புள்ள விஷயம் அப்படின்றதுக்காக தான் நான் அடங்கி போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மற்ற வேறு ஏதாச்சும் விஷயமா இருந்தால் கண்டிப்பாக நான் வேறு மாதிரி தான் களத்தில் இறங்கியிருப்பேன். என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். அந்த குமாரவேலை கொஞ்சம் அடக்கி வைங்க. எங்கள் பொண்ணு நாங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அவள் அடங்கி தான் இருக்கா. அதே மாதிரி உங்கள் பையனையும் அடக்கி வைங்க. ஊர் நியாயத்தெல்லாம் பேச போகிறீங்களே, உங்கள் வீட்டு நியாயத்தை உங்களால் பேச முடியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து இங்கே முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு வராங்க. எங்கள் முத்துவேல் இருந்துட்டு நம்ம ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ரொம்பவே கோவமாக போயிட்டு குமாரை பயங்கரமாக பழு பழுன்னு ரெண்டு அறை விடுறாங்க. எங்கள் குமார் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே என்னென்ன எப்போ பார்த்தாலும் நீங்களும் மற்றவங்களும் அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த அரசியை போயிட்டு காலேஜ் என்னை பார்த்து பேச போயிருக்கான். அந்த பாண்டியன் என்கிட்ட வந்து ரொம்பவே அசிங்கமாக பேசிட்டு போகிறான், ரொம்பவே எனக்கு அவமானமாக போயிடுச்சு. டேய் உனக்கு என்னடா திமிரு ஏறி போச்சா, என் பேச்சை கேட்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்கியா, இந்த பெரியப்பாவுக்கு மரியாதை கிடையாதா? இங்கே பாருடா, லாஸ்ட்டாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் அந்த வீட்டு பொண்ணு பக்கம் திரும்பி பார்த்த அவ்வளோதான், நடக்கிறதுக்கு கை கால் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி தான் போவேன் செய்வேன் அப்படின்னு சொல்லி நீ பண்ணிக்கிட்டு இருந்தனா இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, இப்போவே வெளியே போயிடுறா அப்படின்ற மாதிரி எங்கள் முத்துவேல் வந்து பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே குமாரோட அம்மா இருந்துட்டு, டே குமார், உன் பெரியப்பா சொல்கிறதெல்லாம் உண்மையாடா, உனக்கெல்லாம் புத்தியே வராதாடா, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவே வளரல, தடிமாடு தடிமாடு, நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா, மற்றவங்கள விட இந்த பெத்தவளுக்கு தான் உன்னை பற்றி நல்லாவே தெரியும், அந்த அரசியை நீ நல்ல விதமாக காதலிச்சிருக்க மாட்ட, உன்னுடைய கெடு எண்ணம் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் நீ அந்த பொண்ணை காதலிச்சிருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருடா, இனிமே லவ் அது இதுன்னு போனேன் அவ்வளோதான், அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, உனக்கும் உன் பெரியப்பா பொண்ணு பார்த்து வச்சிருக்காரு, நாங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி இருடா குமார், நீ நடந்துக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே திட்டுறாங்க. உடனே எங்கள் முத்துவேல் இருந்துட்டு, இங்கே பாருடா, இந்த வீட்டை விட்டு போறியா இல்லை நான் சொல்கிற பேச்சே கேட்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, டே குமார், பெரியப்பா சொல்கிற பேச்சே கேட்குறேன்னு சொல்லுடா, வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்க. அண்ணே என்னண்ணே, நான் பெற்று வளர்த்த பையண்ணே, உங்களுக்கும் மகன் மாதிரி தானே, அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறீங்களே, அதுவும் அந்த பாண்டியனுக்காக. என்னண்ணே பாண்டியன் மேலே பரிதாபம் வந்துருச்சா இல்லை பாசம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் முத்துவேலோ, எங்கள் பார் சக்தி, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, எது நியாயமோ அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதில் நீ தலையிடவே கூடாது. டே குமார், ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைமாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் நீ அந்த பொண்ணு பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது, நாளைக்கே நாம உனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேல் வந்து போயிடுறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர கோவம், அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்காங்க. உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே குமார், நீ திருந்தவே மாட்டியாடா, ஏண்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உன் பெரியப்பனுக்கு யாராவது ஒருத்தராச்சும் நிம்மதியை கொடுங்கடா, அவன் பாவம்டா, எத்தனை கஷ்டத்தை தான் அவனும் தாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம குமாரோட அம்மாவும், இங்கே பார் குமார், உன் பெரியப்பா சொல்லிட்டு போயிருக்காரு, உன் பெரியப்பா பேச்சை மீறி போனேன் அவ்வளோதான், நீ உயிரோடவே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. நம்ம அப்பத்தா எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் சக்திவேலும் குமாரும் மட்டும் இருக்காங்க. எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர டென்ஷன். டே குமார், உன் பெரியப்பா பேச்செல்லாம் ஒரு பேச்சாவே நீ எடுத்துக்காத, நீ அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு தாலி கட்டுறா, ஏதோ பிச்சைக்கார மாதிரி போயிட்டு காலேஜ் வாசல்லலாம் நின்றுக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, நீ இந்த சக்திவேலுக்கு பிறந்த பையன் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறடா, தில்லா போயிட்டு அந்த பொண்ணை எப்படியாவது தூக்கிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு கல்யாணம் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிடு, அதுக்கப்புறமா இந்த அப்பன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்கள் குமாரும், அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, கல்யாணம் நடந்துச்சுன்னா பெரியப்பா சும்மாவே விட மாட்டாரே, இந்த வீட்டில் சேர்த்திப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் கல்யாணம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறார், வீட்டுக்குள்ளெல்லாம் சேர்த்திப்பாரு, வேற வழியே இல்லை அவருக்கு, நீ அரசியை தூக்கிடு, நீ அரசி கழுத்தில் தாலி கட்டிட்ட அவ்வளோதான், இந்த பாண்டியனோட சோழி முடிஞ்சிச்சு, உன் பெரியப்பனுக்கும் சரியான ஆப்பு வச்ச மாதிரி இருக்கும், சரி சரி நான் சொன்னதை செய், தைரியமாக இந்த களத்தில் இறங்கி நீ அந்த அரசியை கடத்தி அவ கழுத்தில் தாலி கட்டுற, அதுக்கப்புறம் அந்த பாண்டியனை எப்படி நான் கவனிக்கணுமோ அந்த விதத்தில் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் போயிடுறாங்க. எங்கள் குமார் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ குமார் வந்து அரசியை உண்மையாக தான் லவ் பண்ணியிருக்கணும்னு தோணுது. சக்திவேலுக்கு பயந்துக்கிட்டு தான் அவங்க சும்மா பழி வாங்குற மாதிரி நடிக்கிறாரோன்னு தோணுது. எனக்கு என்னமோ லாஸ்ட்டில் குமாருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் நம்ம குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே கோமதி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பாண்டியன் வராங்க. கோமதி கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அரசி எப்படிப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ நல்லா தான் இருக்கா அவ, ஏங்க அவளை காலேஜுக்கு அனுப்பணுமாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, போகட்டும் காலேஜ் முடிக்கட்டும், ஒரு டிகிரியாச்சும் வாங்கினா தான் அவளுக்கும் நல்லது, படிக்கட்டும் இரு கோமதி, உன் அண்ணனை பார்த்து பேசிட்டு தான் வரேன். இந்த குமார பையன் காலேஜ் அவன் வந்தான்ல, அது திரும்பவும் அவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் அவன் வரமாட்டான்னு தான் எனக்கு தோணுது, அரசி படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு சுகன்யா வந்து அழுதுகிட்டே வெளியே வராங்க. ஒரு மாதிரி முகத்தவே ரொம்பவே டல்லாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு, என்ன சுகன்யா உன் முகமே சரியில்லை, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னென்ன தெரியாத மாதிரியே கேட்குறீங்க, அதான் அந்த மீனா என்ன எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டாளே, அத்தாச்சி மீனாவை கேட்குறேன்னு சொன்னாங்க, அவங்களும் கேட்கல, நீங்களாச்சும் கேட்குவீங்கன்னு நினச்சேன், நீங்களும் கேட்கவே இல்லை. இன்னைக்கு மீனா என்ன வாடி போடின்னு சொல்லிட்டு மரியாதை குறைவாக பேசுகிறா, நாளைக்கு அரசியும் அப்படி பேசுனா நான் என்ன பண்ணுறது என்ன அப்படின்ற மாதிரி இங்கே சுகன்யா வந்து மீனாவை எப்படியாவது திட்டு வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்தில் வந்து பாண்டியன் கிட்ட சொல்ல, அதே சமயம் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, நான் சண்டை போடணும் அப்படின்றதுக்காகலாம் நான் கேட்க சொல்லலைண்ணே, இன்னைக்கு எனக்கு மரியாதையே கிடைக்கல, நாளைக்கும் அப்படி தானே மீனா நடத்துவா, அதனால தான் நீங்கள் கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவள் கரெக்டாக கொடுப்பா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனுமே கோமதி மீனா எங்கே, மீனாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ கூப்பிடுறேங்க. மீனாவை கூப்பிடுறாங்க. மீனாவுமே வராங்க. என்னப்பா பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்க, பின்னாடி துணி துவைச்சிட்டு இருந்தேன் மாமா. சொல்லுங்கள் மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏப்பா எதுக்குப்பா நீ சுகன்யாவை மரியாதை இல்லாமல் பேசுகிற, அவளை போய் நீ சந்தேகப்படலாம்மா, இந்த வீட்டில் அவளும் ஒருத்தி தானே, நீ அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீ கரெக்டாக கொடுமா, அவள் உனக்கு சித்தி முறை, அம்மா ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவங்க, நீ பெரியவங்க சின்னவங்க இல்லாமல் மரியாதை இல்லாமல் பேசுகிறது ரொம்ப தப்பு, எப்போவுமே நீ மரியாதையாக தான்ப்பா நடந்துப்ப, ஏன் நீ சுகன்யா மேலே மட்டும் சந்தேகப்படுற, மரியாதை குறைவாக பேசுகிற, இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மாமா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கூட கூட பேச, நம்ம பாண்டியனும் என்ன மீனா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், கூட கூட பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாருப்பா இதுக்கப்புறமெல்லாம் சுகன்யாவா நீ மரியாதை குறைவாக பேசக்கூடாது, அம்முடு தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாங்க. மீனாவுக்கு முகமே மாறிடுது, ஒரு மாதிரியே இருக்காங்க. சுகன்யா மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, மீனா நீ எதுவும் நினச்சிக்காத, நீ மனசு கஷ்டப்படாத, மாமா அப்படி தான் பேசுவார் விடுமா, ஏதோ சுகன்யாவே நீ மரியாதை குறைவாக பேசிட்டியாமே, அதுக்கு தான் சுகன்யா அழுதுகிட்டு இருந்தா, அதனால தான் அவர் அப்படி பேசிட்டு போயிட்டாரு, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் எதுக்காக அத்தை மனசில் வச்சுக்க போகிறேன், மாமா எப்படின்னு எனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கோமதியுமே கிச்சன் வேலை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. எங்கள் மீனா கிட்ட எங்கள் இந்த சுகன்யா ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க. எங்கள் பார் மீனா, என் வழியில் நீ குறுக்கிடாத, குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் என் திட்டமே. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்த வேண்டிய வேலை என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. மீனாவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்கள், நான் உங்களை என் சித்தின்னு கூட பார்க்க மாட்டேன், அரசி வாழ்க்கையில் தலையிட்டீங்க அவ்வளோதான், நீங்கள் எப்படி இருந்துக்கணுமோ அந்த வழிமுறையில் இருந்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மீனாவோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அரசி ரொம்ப சின்ன பொண்ணு, அவள் ரொம்ப நல்லவ, அவளை போயிட்டு அந்த குமார் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் பொண்ணாக இருந்தால் அப்படி நீங்கள் தப்பாக யோசிக்குவீங்களா? தப்பானவனுக்கு ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ட்டு உங்கள் மனசு தோணுமா? அப்படி தான் அரசியும் உங்கள் பொண்ணாக நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக அப்படி தப்பாக யோசிக்கிறதுக்கு தோணவே தோணாது. பாவம் அரசி, அவள் வாழ்க்கையை வீணாக கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம பழனி வந்து இங்கே சுகன்யா கிட்ட வந்து பேச வராங்க. நான் ஒரு ஷர்ட் அயன் பண்ணி வச்சுருந்தேன், அதை பாத்தியா சுகன்யா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அதெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து வச்சு துவைச்சி மடித்து வைப்பேனா, இன்னும் இவர் எங்கேயோ அயன் பண்ணி வச்சுருக்காரு, அதை கூட நான் பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பேனா, எனக்கு என்ன இதே வேலையா, உங்களுக்கு என்ன பணிவிடை நான் செய்யணுமா என்ன, என்ன நீங்கள் ஒரு பொண்டாட்டியாகவே மதிக்க மாட்டேங்கிறீங்க, பொண்டாட்டிக்கு என்ன வேணும் என்ன தேவை இருக்குது அதெல்லாம் கேட்டு அதெல்லாம் செய்ய மாட்டீங்க, உங்கள் வேலை என்னவோ நீங்கள் என்னவோ இருக்கீங்க, கடைக்கு போகிறீங்க, பொட்டலம் மடிக்கிறீங்க, நாள் ஃபுல்லாக நல்லா அடிமை மாதிரி வேலை செய்கிறீங்க, ஆனால் பொண்டாட்டிக்குன்னு வரப்போ எதுவுமே வாங்கிட்டு வர்றதில்ல, மாதம் ஆனால் சம்பளம் கிடைக்கிறதில்ல, சும்மா தானே போயிட்டு வேலை செஞ்சுட்டு அடிமை வேலை தானே பார்த்துக்கிட்டு வரீங்க வேலைக்கார மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா வந்து பழனிக்கிட்ட என்னவோ பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே சுகன்யா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பழனியுமே இருக்காங்க, நம்ம மீனாவும் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ இங்கே சுகன்யா வந்து, ஏ மீனா, இதுக்கப்புறம் என்னோடய புருஷன்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான், எப்படி இருந்துக்கணுமோ அப்படி இருந்துக்கோ, என் புருஷன்கிட்ட எப்போ பாரு பல்லு இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, ஆம்பளைங்க கூட எப்படி தான் பேசிப்பியா பள்ளியை இழிச்சிக்கிட்டு, பழக்கம் பாரு, உன் அம்மா அப்பா என்ன தான் பழக்கம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ என்ன தான் புத்தின்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி இங்கே சுகன்யா வந்து மீனாவோட நடத்தையை தப்பாக பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிடுது. இங்கே சுகன்யா எப்படி எவ்வளோ திட்டினாலுமே இங்கே பழனி வந்து வாங்கிப்பாங்க. ஆனால் இந்த டைம் வந்து மீனாவுக்காக ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏ சுகன்யா, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, வார்த்தையை அளந்து பேசு, என்ன பேசிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி உறவை கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசாத, இது ரொம்ப தப்பு, மீனாவுக்கு நான் சித்தப்பா முறை, அப்பா ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவன். இப்படி ரெண்டு பேரையும் தப்பாக பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி மூளை இருக்கா? அறிவே இல்லை சுகன்யா, உனக்கு ஆள் தான் வளர்ந்துருக்கு, சுத்தமாக அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வந்து திட்டுறாங்க. உடனே சுகன்யா வந்துட்டு, என்னங்க மீனாவுக்கு ரொம்ப பறிஞ்சு பறிஞ்சு பேசுகிறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. அதுவும் மீனா அப்படி இப்படி அவ எல்லார் முன்னாடியும் உன்னை அசிங்கப்படுத்தியிருக்க மாட்டா, நீ தான் போய் சொன்ன அப்படி இப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னீங்க. ஓ, அப்போ அவளை பற்றி உங்களுக்கு அவ்வளோ நல்லா தெரிஞ்சிருக்கு. எப்போ பாரு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே கொஞ்சம் அவமானமாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்பவே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. எங்கே நம்ம மீனா வந்து அழுவே அழுந்துடுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, மீனா அழுவாத மீனா, அது புத்தி கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே பாரு சுகன்யா, இதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை பேசினேன் அவ்வளோதான், நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன். என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? இப்படியெல்லாம் பேச உனக்கு எப்படி தான் மனசு வருது? எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா உனக்கு அப்படி தான் தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே கோவத்தோடு கேட்க, என்னங்க விட்டா அவ பக்கமே திரும்பிடுவீங்க போல், அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி நீங்கள் எப்பவுமே மீனா கூட பேசவே கூடாது. நீங்கள் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு அப்படி கடுப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொன்னதுமே இங்கே மீனா இருந்துட்டு, ஏங்க போதுங்க நிறுத்துங்க, இன்னொரு டைம் என்னையும் சித்தப்பாவையும் பற்றி தப்பாக பேசவே பேசாதீங்க. இத்தனை நாளாக நாங்கள் ஒரு அப்பா பிள்ளை மாதிரி தான் பழகிக்கிட்டு இருந்தோம். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் ஒன்றா உக்காந்து பேசி சிரிக்கிறது வழக்கம்தான். ஆனால் நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் தப்பாக பேசிட்டீங்கல்ல, அப்படி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு? சி, அரசி விஷயத்தில் உங்களை கோவத்தில் திட்டிட்டேன், அதுக்காக இப்படியெல்லாம் பேசுவீங்களா? அதுவும் நீங்கள் தப்பு பண்ணீங்க அதனால் திட்டினேன். தப்பு இருந்ததுனால தான் உங்களை தட்டி கேட்டனே தவிர உங்கள் மேலே தப்பு இல்லாமல் நான் ஒன்றும் உங்களை நான் அவமானப்படுத்தியோ கொச்சப்படுத்தியோ எதுவுமே பேச கிடையாது. அதுக்காக அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இந்த மாதிரி தான் நீங்கள் தப்பு தப்பாக பேசுவீங்களா? இங்கே பாருங்கள், இன்னொரு நாளைக்கு இப்படி பேசுனீங்க நான் அவங்கக்கிட்டே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லிக்கோ, இதுக்கப்புறம் என்னோடய புருஷன்கிட்ட நீ நின்று சிரித்து பேசுகிற வேலை வச்சுக்காத. அதுதான் உன் புருஷன் இருக்கான்ல, உன் புருஷன் செந்தில் கூட பேசு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிற மாதிரியே இருக்குது. நம்ம மீனாவுக்கும் அழுகழுகையாக வந்துடுது. உடனே ரூமுக்கு போயிட்டு கதவை வந்து லாக் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, சுகன்யா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, ஏன் தான் நீ இப்படி இருக்குன்னு தெரியல. என் அண்ணனுங்க உன்னை எதுக்காக தான் என் தலையில் கட்டி வச்சாங்களோ, நீ எவ்வளோ திட்டினாலுமே நான் வாங்கிக்கிறேன். இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு உன்னுடைய இன்னொரு முகம் தெரியல, உன்னுடைய உண்மையான முகம் தெரிஞ்சால் கண்டிப்பாக உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்திடுவாங்க.
எனக்கு இன்னொரு பொண்ணு கூட பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீ இப்படி ஒரு கொடூரக்காரின்னு இன்னும் என் மச்சானுக்கு தெரிய வரல, தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொன்னதுமே, ஓ என்ன துரத்தி விட்டுட்டு அப்போது நீங்கள் நினச்ச மாதிரி மீனா கூட ஜாலியாக சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இங்கே பார் சுகன்யா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளோதான், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், மிருகனாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அவளுக்காக நீங்கள் மிருகனாக கூட மாறுவீங்களா அப்படின்னு சொல்லி பேச உடனே நம்ம பழனிக்கு பயங்கர கோவம் வருது. பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்னை பற்றி நீ எவ்வளோனா பேசு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, ஆனால் மீனாவை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு உரிமையும் அருகதையும் கிடையவே கிடையாது. அவள் எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா, அதுவும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அப்பா பொண்ணு உறவை நீ கொச்சப்படுத்திட்ட, சி உன்னெல்லாம் நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஒரு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. எங்கள் மீனா ரூம்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி சமைச்சு முடிச்சுட்டு எல்லாரையுமே சாப்பிட கூப்பிடுறாங்க. எங்கள் மீனா வந்து வரவே வர்றதில்ல. செந்திலுமே என்னம்மா மீனா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலடா நீ போகலையா ரூமுக்கு, போய் கூட்டிகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அனுப்புகிறாங்க. செந்தில் உள்ளே போனதுமே எங்கள் மீனா ரொம்பவே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. மீனா என்னாச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா நீ எதுக்காகவுமே கண் கலங்க மாட்ட, அப்படி கண் கலங்குறேன்னா அது மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்கணும், என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி செந்தில் திரும்ப திரும்ப கேட்கறதுனால நம்ம மீனா வந்து எல்லாம் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்படி பழனி சித்தப்பாவையும் என்னையும் தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு இதெல்லாம் கேட்கவே என்னால் சத்தியமாக முடியலைங்க. சுகன்யா ரொம்ப கெட்டவங்களாக இருக்காங்க, எனக்கு அவங்க கூட பேசவோ பார்க்கவோ பிடிக்கவே பிடிக்கல. பழனி சித்தப்பாவை நான் எப்போவுமே தப்பான எண்ணத்தில் பார்த்ததில்ல, அவருமே என்னை தப்பான எண்ணத்தில் பார்த்ததில்ல. பழனி சித்தப்பா எனக்கு அப்பா மாதிரி, அவருமே என்ன பொண்ணு மாதிரி தான் பார்க்குறாரு. நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம ஒன்றா சந்தோஷமாக பேசி சிரிக்கிறது வழக்கம் தானுங்க. இதை அந்த சுகன்யா ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் ரொம்பவே தப்பாக பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நான் யார்கிட்டேயும் பேச்சு வாங்கினதில்லை. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒரு எண்ணத்தில் நாங்கள் பேசி சிரிக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிருந்ததை பார்த்துட்டு அவங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு வெளியே வரத்துக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா ரொம்பவே அழுகுறாங்க. நம்ம செந்திலுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. நம்ம பழனிச்சி மாமா எவ்வளோ நல்லவர், அவரை பார்த்து அவங்க அப்படியே பேசுனாங்களா, கண்டிப்பாக சுகன்யா நல்லவங்களே கிடையாது, அந்த சுகன்யா அத்தையை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே செந்தில் வந்து ரொம்பவே கோவமாக எங்கள் சுகன்யா கிட்ட, ஏங்க உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை, அரசி விஷயத்தில் ஏதோ மீனா கோவப்பட்டுட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் அவளை பேசியிருக்கீங்க, பழனி மாமாவையும் மீனாவையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசியிருக்கீங்க, இப்படி பேச உங்களுக்கு நாக்கு கூசலையா, ச்சே நீங்களாம் இப்படி இருக்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு என்னடா செந்தில் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம செந்திலுமே நம்ம கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதி பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஏம்மா உனக்கு இப்படியெல்லாம் பேச நாக்கு கூசலையா? பழனி எவ்வளோ நல்லவன் தெரியுமா? அதுவும் இல்லாமல் அவங்க அப்பா பொண்ணு மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தி தப்பாக பேசியிருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சுகன்யா, நீ பண்ணுறதே சத்தியமாக சரியில்லை. உங்கள் ரெண்டு பேருக்கும் எது ஆகாமல் கூட இருக்கலாம், அதுக்காக இப்படி பழனியும் மீனாவையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசுவியா? இந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே அப்படி தப்பானவங்க கிடையவே கிடையாது. நீ நல்லா இருக்கிற குடும்பத்தில் ஏதாச்சும் வில்லங்கத்தை உண்டாக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்ன தாச்சி எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டிங்களா? நான் மட்டும் வெளியிலேருந்து வந்தவ, நான் தனியாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் சொல்லி குத்தி காட்டுறீங்களா? இங்கே பாருங்க தாச்சி, நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுங்க, நான் போய் கூட போயிடுறேன். இப்படியெல்லாம் என்ன எல்லாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. மீனாவும் அவரும் ரெண்டு பேரும் எப்போ பாரு நான் பார்க்குறப்பெல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு ஆம்பளை கூட ஒரு பொண்ணு இப்படி பேசி சிரிச்சிட்டு இருந்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதை தான் நான் எனக்கு சந்தேகத்தில் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பார் சுகன்யா, ஏன் முன்னாடி திரும்பவும் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசவே பேசாத, நீ ரொம்ப தப்பாக பேசுகிறம்மா, இப்படி பேசுனா உன் நாக்கு கூட அழுகிரும் அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்ன தாச்சி சாபம் விடுறீங்களா? சரி சாபம் விடுங்க, நான் என்னமோ என் கண்ணோட்டத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிக்கிறது தப்பாக தெரிஞ்சிச்சு, அதனால் நேரடியாக போய் கேட்டேன். அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தா என் மனசு தான் ரொம்ப கஷ்டப்படும், அதனால தான் மனசில் வச்சுக்க தெரியாமல் தான் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், கேட்டதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்குறாங்க. இங்கே பார் சுகன்யா, நீ பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டில் உள்ளவங்க யாரும் அப்படி இல்லை, திரும்ப திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோ. உனக்கும் மீனாவுக்கும் சண்டை ஆகலை அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க கூட பேசிக்காதீங்க. ஆனால் இப்படி ஒரு பழியே நான் பழனி மேலேயும் மீனா மேலேயும் சுமத்தாத, அது ரொம்ப தப்பாக போயிடும். ஏன் சுகன்யா நீ இப்படி பண்ணுற? உன்னால தான் அந்த வீடே ரெண்டாக போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தாச்சி, நான் வீடை ஒன்றும் ரெண்டாக்கிறதுக்காக வர கிடையாது, அவர் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு தான் நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் இங்கே கூத்து நடக்கும்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னதுமே கோமதிக்கு கோவம் வந்து சுகன்யாவை ரெண்டு அறை விடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.